நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். நல்ல உயர்பட்ட படிப்பு, திறமை, நல்ல திறன், ஆற்றல், ஆர்வம், இப்படி எல்லா குணங்களும் ஒரு ஒரு இடத்தில் இருந்தாலும் நல்ல வாய்ப்பு கிடைக்காவிட்டால் வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது, வெற்றி பெற முடியாது. சில பேருக்கு மட்டும்தான் நல்ல உயர்ந்த வாய்ப்புகள், அவங்க நினைக்கிற வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறது. பல பேருக்கு இது கனவாகவே இருந்து விடுகிறது. இந்த வாய்ப்புகளை இறைவன் யாருக்கெல்லாம் கொடுக்கிறாரு, எப்படி தருகிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த கதை. வாங்க கதைக்குள் போகலாம். பெரிய மலை பிரதேசம். அங்கு மலை அடிவாரத்துல ஒரு நதி ஓடிக்கொண்டிருந்ததாம். அந்த நதி பக்கத்துல ஒரு அழகான சின்ன கிராமம் ஒண்ணு இருந்ததாம். அந்த கிராமத்தின் மத்திய பகுதியில ஒரு பவ்யமான கோயிலும் இருந்ததாம். அந்த கிராமத்துல இருக்கிறவங்க மட்டுமல்ல, அக்கம் பக்கத்துல உள்ள கிராமத்துல இருக்கிறவங்களும் அந்த கோவிலுக்கு வருவாங்களாம். அந்த கோயில் அந்த அளவுக்கு விசேஷமான ஒரு கோவில்லாம். அந்த கோவில்ல பூஜை செய்வதற்காக ஒரு பூஜாரியும் இருந்தாராம். கோயில் பக்கத்திலே தான் அவர் வீடா இருந்தாலும் வீட்டுக்கு போக மாட்டாராம். நாள் முழுவதும் கோவிலிலே இருப்பாராம். இரவு நேரத்துல மட்டும்தான் வீட்டுக்கு போவாராம். மற்றபடி மறுபடியும் கோவிலுக்கு வந்து விடுவாராம். அவ்வளவு பக்தி நிறைந்தவராம். எப்பொழுதும் பூஜை, அர்ச்சனை, இறைநாமத்தை சொல்வது, இப்படிதான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாராம். ஒரு முறை மழை காலத்துல அந்த கிராமத்துல கனமழை பெய்ய தொடங்கியதாம். நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கிராமத்துக்குள்ள எல்லாம் தண்ணி வர தொடங்கியதாம். வீடெல்லாம் முழுக ஆரம்பிச்சுதான். எல்லாரும் பயந்து போய் படகுல ஏறி பாதுகாப்பான இடத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்தார்களாம். அந்த கிராமத்துல இருந்த ஒரு நபர் மட்டும் கோயிலுக்கு வந்து பூசாரியை பார்த்து சொன்னாராம், வாங்க நீங்களும் கிளம்பி எங்க கூட வாங்க, நம்ம பாதுகாப்பான இடத்துக்கு போகலான்னு. அதை கேட்ட பூசாரி சொன்னாராம், நீங்க வேண்டுமென்றால் உங்க உயிரை காப்பாத்தி கொண்டு வேற இடத்துக்கு போங்க, நான் இங்கதான் இருப்பேன், நான் எங்கேயும் வரமாட்டேன். எனக்கு கடவுள் மேல முழு நம்பிக்கை இருக்கு, அவர் என்னை கைவிட மாட்டார், அவர் வந்து என்னை காப்பாத்துவார் அப்படின்னு அதை பூசாரி சொல்லவும் அந்த நபர் அங்க இருந்து கிளம்பி போயிட்டாராம். நேரம் போக போக தண்ணி அதிகமாக உள்ள வர தொடங்கியதாம். கொஞ்ச நேரத்துல தண்ணி பூசாரி இடுப்பு அளவுக்கு வந்து விட்டதாம். கடைசியாக ஒரு படகு மட்டும் கிராமத்துல மிச்சம் மீதி உள்ள எல்லா மக்களையும் ஏற்றி கொண்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டு இருந்ததாம். கோயில் பக்கம் வந்துதான். அங்க பூசாரியை பார்த்த உடனே பூசாரியும் படகுல வந்து ஏற சொன்னாங்களாம். மறுபடியும் பூசாரி மறுத்தாராம், நான் வரமாட்டேன், ஒரு நாளும் நான் இங்கிருந்து வரமாட்டேன், கடவுளே என்னை வந்து காப்பாத்துவாரு, நீங்க எல்லாம் கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டுட்டு அந்த படகும் அங்க இருந்து கிளம்பி போயிடுச்சான். தண்ணி ஏற ஏற பூசாரி என்ன செய்யுதுன்னு தெரியாம கொஞ்சம் உயரமான இடத்துல போய் உக்காந்துக்கிட்டாராம். நேரம் போக போக கோயிலுக்குள்ள இன்னும் அதிகமாக தண்ணி வர தொடங்கியதாம். பூசாரியோட நிலைமை முழுகிற அளவுக்கு ஏற்பட்டு விட்டதாம். பூசாரி செய்வது அறியாமல் கோபுரத்தின் பக்கத்துல போய் ஏறி நின்று கொண்டாராம். கடைசியாக அந்த பக்கமா ஒரு ஹெலிகாப்டர் வந்துதான். அவங்க அந்த பூசாரியை பார்த்துட்டு ஹெலிகாப்டர்ல இருந்து கயிறை கீழே விட்டாங்களாம். விட்டு பூசாரிய சீக்கிரமா கயிறு பிடித்து மேலே ஏறி வாங்கன்னு சொன்னாங்களாம். ஆனா பூசாரி இந்த முறையும் மறுத்து விட்டாராம். நான் யார் கூப்பிட்டாலும் யார் சொன்னாலும் இங்கிருந்து வரவே மாட்டேன், கடவுளே என்னை வந்து காப்பாத்துவாரு, இறைவன் நிச்சயமா என்னை கைவிட மாட்டாரு, அந்த நம்பிக்கை எனக்கு முழுமையா இருக்குது, நீங்க இங்கிருந்து கிளம்பி போங்கன்னு கையசத்தி சொன்னாராம். ஹெலிகாப்டரு இன்னும் நிறைய பேரை காப்பாற்ற வேண்டிய இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்களாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல தண்ணி கோவில் கோபுரத்தையும் முழுக்கடிக்கிற அளவுக்கு வந்து விட்டதாம். அப்பதான் பூசாரிக்கு உயிர் பயமே வந்துதான். பூசாரி மேல ஆகாயத்தை பார்த்து சத்தம் போட்டு கத்தினாராம். இறைவா, உன்னை தானே நான் மலை போல நம்பி இருந்தேன், என் வாழ்நாள் முழுவதும் உனக்கு பூஜை செய்வதிலும் ஆராதனை செய்வதிலும் செலவழித்தேனே, ஆனா நீ உன் பக்தனை காப்பாற்ற வரவே இல்லையே என்று சொல்லி அழுதாராம். அப்ப ஆகாயத்திலிருந்து ஒரு அசரி வாக்கு வந்ததாம். 3 முறை உன்னை காப்பாற்றுவதற்காக மக்களை அனுப்பினேன். முதல் முறை உன் கிராமத்திலிருந்து ஒரு நபர் வந்தார், இரண்டாவது முறை ஒரு படகோட்டி வந்தார், மூணாவது முறை ஒரு ஹெலிகாப்டர் வந்தது. 3 முறையும் நீதான் வர மறுத்து விட்டாய். இந்த 3 வாய்ப்புகளையும் நான் தான் ஏற்படுத்தி கொடுத்தேன். ஆனா உன்னாலதான் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. நீதான் வர மறுத்து விட்ட, எல்லா வாய்ப்புகளையும் இழந்துட்ட. இப்ப நீ என்ன குறை சொன்னா அதுல என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரி வாக்கு மறந்து விட்டதாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கோயில மூழ்கடிக்கு அழுத்து விட்டதாம். பூசாரியும் மூழ்கி அந்த கோயிலிலே இறந்து போனாராம். கதையில வந்த பூசாரி போல்தான் பெரும்பாலான மக்கள் தனக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை அறிந்து கொள்ள முடியாமல் கிடைத்த சிறிய வாய்ப்போ இல்ல பெரிய வாய்ப்போ நேரத்தில் பயன்படுத்த தெரியாமல் இறைவன் எனக்கு நான் நினைக்கிற வாய்ப்பை எப்போ கொடுப்பார் என்று எதிர்பார்த்து கொண்டே தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்நாள் முழுவதும் அந்த எதிர்பார்ப்பிலேயே புலம்பிக் கொண்டே காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். இறைவன் எல்லாருக்கும் வாய்ப்புகளை நிச்சயமாக தருகிறார். அந்த வாய்ப்பு சிறியதோ அல்லது பெரியதோ எப்படி இருந்தாலும் அதை அலட்சியப்படுத்தாமல் கடின உழைப்பும் மட்டும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வந்தால் நாம தானாகவே அடுத்தடுத்த நிலைக்கு சென்று கொண்டே இருப்போம். வாழ்க்கையில வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே ஓரிரவில் உச்சத்துக்கு சென்றவர்கள் அல்ல, படிப்படியாக தான் வாழ்க்கையில உயர முடியும். எனவே கிடைத்த வாய்ப்பை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு உழைத்து பாருங்கள். நீங்க நினைத்த இடத்தையும் லட்சியத்தையும் நிச்சயமாக அடைந்து விடலாம். மீண்டும் இது போன்ற கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி. ஓம் சாந்தி.